Hello friends, welcome to Anitha Tasty Corner Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாரும் ரொம்ப விரும்பி ரசித்து சாப்பிடக்கூடிய ஒரு சிம்பிளான Tiffin ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நிறைய பொருள் தேவைப்படாது, ரெண்டே ரெண்டு பொருள் இருந்தால் போதும். அட்டகாசமான டேஸ்ட்டில் இந்த ரெசிபி செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா எவ்வளவு செஞ்சு கொடுத்தாலும் பத்தலைன்னு தான் சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வந்துடுங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கப்பு ரவை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இப்போது நல்லா ஃபைனாக நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க முடியாது, ஓரளவுக்கு கொர கொரப்பாக தான் இருக்கும், அதனால் பிரச்சனை இல்லை. முக்கால் கப் தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி இதை நல்லா நைஸாக திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப தண்ணியாக அரைச்சிடக்கூடாது. இப்போ அரைச்சிட்டு வந்த மாவை பவுலுக்கு மாற்றிக்கலாம். பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் கரெக்டாக அரைச்சிங்கன்னா தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணாதீங்க. எந்த கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக இருக்கணும் பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா கரெக்டாக வராது இந்த தோசை, Bun dosa. இப்போ இதை வந்து மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ரெஸ்ட் கொடுத்துடலாம். நம்ம அதுக்குள்ளே சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். சட்னி ரெடி பண்ணுற நேரம் மட்டும் இது ஊறுனா போதும், எக்ஸ்ட்ரா ஊற தேவையில்லை. இப்போ மிக்சி ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, ரெண்டரை டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கால் மூடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் இன்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். மூணு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா லைட்டு கோர்ஸாக அரைக்கணும். ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடக்கூடாது, ரொம்ப கொர கொரப்பாகவும் அரைச்சிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். உங்களுக்கு கெட்டி சட்னி மாரி வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் தாளிச்சிக்கலாம். இல்லை எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணணுன்னாலும் நீங்கள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சட்னியை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். பவுலுக்கு மாற்றியாச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. நான் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு திக்காக வேணும்னா நீங்கள் திக்காக வச்சுக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இந்த தோசைக்கு வந்து இந்த சட்னி தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, இது வந்து எந்த சட்னி வேணாலும் சாப்பிட்லாம். அதே போல் நான்வெஜ்லேயும் நீங்கள் எடுத்துக்கலாம். மட்டன் குருமா, சிக்கன் குருமா இது மாதிரி கூட சாப்பிட்லாம். செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், காஞ்ச மிளகாய் ரெண்டு கிள்ளி சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதில் சேர்த்துக்கோங்க. சட்னி வேறு லெவலில் இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, பொங்கல், வடை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். சிம்பிளாக இருந்தாலும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். மிஸ் பண்ணிடாமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. கலந்து விட்டு காட்டுறேன் பாருங்கள். முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்லா திக்காக இருக்கும். ஏன்னா ரவையெல்லாம் நல்லா ஊறி வந்ததுனால நல்லா திக்காயிடும். பேட்டர் வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக இருக்கணும். இப்போ இதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா கட்டாயம் சேர்க்கணும். சேர்த்தா தான் நல்லா நமக்கு வந்து உப்பி வரும். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதில் நீங்கள் வேறு எந்த வெஜிடபிளுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ நல்லா மிக்ஸ் நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணும்போது நல்லா நொர நொறையாக வரும். அந்த அளவுக்கு நீங்கள் கலந்து விட்டுக்கணும். நொர வந்தால் தான் அது பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம் இந்த பேட்டர் வந்து. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் கட்டாயம் சேர்க்கணும். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி போட்டிங்க அப்படின்னா காரம் அந்த அளவுக்கு தெரியாது. குழந்தைங்க சாப்பிடும்போது கூட நல்லா இருக்கும். அதனால் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி போடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே ஒரு பேன் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நான் அலுமினியம் கடாய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நான்ஸ்டிக் எடுத்துக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சின்ன குழிக்கரண்டியில் ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக செய்கிறேன் நான். மாவு ஊற்றிட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு வைங்க. நல்லா குக் ஆகிடும். ரொம்ப டைம் எடுக்காது, டக்கு டக்குன்னு குக் ஆகிடும். இப்போது ஒரு சைடு நல்லா குக் ஆகிட்டுருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக ப்ரௌன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு இந்த சைடு ஒரு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ இன்னொரு சைடு வந்துருச்சு. நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும், பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெண்டு பொருள் தான் சேர்த்துருக்கோம், ரவை அரிசி மாவு. ஆனால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பரோட்டா மாதிரியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்க வந்து இது செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக விடவே மாட்டாங்க. அடிக்கடி செய்ய சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கட்டாயமாக இதை வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்காகவே இதை செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இது வந்து நான் சொன்ன மாதிரி கார சட்னி, தேங்காய் சட்னி எது வச்சாலும் நல்லாயிருக்கும். அதே போல் மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி இது போல் வச்சு கொடுத்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட அரிசி மாவு இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் மாவு ஜவ்வரிசி யூஸ் பண்ணலாம். அது வந்து ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்து அரைச்சிக்கோங்க. ரவையோடு சேர்த்து அரைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் அரிசி மாவு சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு கூடுதலாக கிடைக்கும். அதனால தான் அரிசி மாவு சேர்த்து நான் செஞ்சு காட்டியிருக்கேன். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். இதே போல் இன்ஸ்டண்ட்டான ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Anithas Tasty Corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.